இத்தனை வருஷத்துல நமக்குள்ள எந்த ஒளியும் மறைவும் இல்லாம தானே இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறத எதுக்காக எங்கிட்ட இருந்து மறைச்சீங்க?
நீ இப்படி உடஞ்சு போயிடக்கூடாதுன்னு தான் நான் உன்கிட்ட இந்த விஷயத்தை மறைச்சேன் பானு. நான் உன் கூட வாழ்ந்துட்டு இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நீ உனக்காக வாழ்ந்ததை விட எனக்காக தான் வாழ்ந்திருக்க. இனிமேலாவது நீ உன்னை பத்தி யோசிக்கணும். அதனாலதான் நான் சொல்லல.
நீங்க இல்லாம எனக்கு ஏதுங்க வாழ்க்கை? மரத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிற கிளி வருத்தப்படக்கூடாதுன்னு ஆலமரம் தான் சாய போறத மறைச்சிட்டா ஒரு நாள் அந்த ஆலமரமே கீழே விழும்போது அந்த கிளியும் சேர்ந்து தானங்க செத்து போகும். என்கிட்ட உண்மையை மறைக்கிறதால மட்டும் எல்லாமே சரியா போயிடும்னு எப்படி நீங்க நினைச்சீங்க?
பானு, நீ சொன்ன அந்த ஆலமரத்துல அந்த ஒரு கிளி மட்டும் இல்ல, அதோட குட்டிகளும் இருக்கு. வாழ்ந்து முடிக்க போற ஆலமரத்தை பத்தி வருத்தப்படுறதை விட தான் குட்டிகளுக்கு பக்கபலமா இருந்து அதை கரை சேர்க்கறதா அந்த கிளிக்கு இருக்கிற பெரிய பொறுப்பு. அதனால எனக்கு ஏதாவது ஆயிடுங்கிறத விட இதை நினைச்சு உனக்கு ஏதாவது ஆயிடக்கூடாதுன்னு தான் எல்லாத்தையும் மறைச்சேன்.
இத பாருங்க, நீங்க என்னதான் காரணத்தை சொன்னாலும் என்னால ஜீர்ணிக்கவே முடியலங்க.
பானு, நீ அழக்கூடாது. கண்ணத்தோட, முதல்ல கண்ணத்தோட. என்னை பொறுத்த வரைக்கும் நீ எப்போதுமே சிரிச்ச முகத்தோட தான் இருக்கணும். நீ அழுதா என்னால தாங்க முடியாது பானு.
என்ன என் தலையில இப்படி ஒரு இடியை இறக்கிட்டு இப்ப சரினா எப்படிங்க என்னால சிரிக்க முடியும்?
ம், இப்ப தெரியுதா நான் ஏன் எதையும் சொல்லல, சூர்யாவையும் ராகவனையும் சொல்ல விடலன்னு? நான் படிச்சதுல ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் சொல்றேன் கேளு. பிறர் சிரிக்க அழுது பிறக்கிற நாம பிறர் அழ சிரிச்சுக்கிட்டே போயிடணும். அதுதான் உண்மையான வாழ்க்கைக்கு அழகு.